Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூகவியல் ஆய்வாளர் பேராசிரியர் கிளாட்சன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ட்ரம்பினுடைய இன்னொரு விஷயமா முற்போக்காளர்கள் பலர் பதறின விஷயம் வந்து LGBT அப்படிங்கிற கான்செப்டை பற்றி அவர் சொன்னது. இன்னொரு புறம் வந்து அவர் ஸ்ட்ரைட்டாக சொன்னது ஒன்று ஆண் ஒரு பெண், அவ்வளோதாங்க, மூணாவது ஜெண்டருங்கிற கான்செப்டே எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற விஷயங்களை சொன்னார். இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? இவருடைய கேபிட்டலிஸ்ட் கான்செப்டுக்கே இது எதிரானது இல்லையா? பொதுவாக ஒரு இந்த மாதிரியான முதலாளித்துவ அமைப்புகள் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள இது பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு மார்க்கெட்டு தான் முக்கியம். திருநங்கையே ஒரு மார்க்கெட்னா அந்த மார்க்கெட்டையும் பயன்படுத்திக்க தான் பார்ப்பாங்க. இவர் ஒரு முதலாளித்துவவாதியாகவும் இருந்துட்டு மிகப்பெரிய ஒரு மத அடிப்படைவாதியாகவும் இருக்கிறாரா? பைபிள் நம்பிக்கையிலிருந்து இதை செய்கிறாருன்னு எடுத்துக்கலாமா? இதை எப்படி புரிஞ்சுக்கணும் நம்ம?
அதாவது இந்த வோக் கல்ச்சர் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, கடந்த சில ஆண்டுகளாக இது பரவலாக பேசப்படுது அமெரிக்காவில்.
ம்.
இப்போ என் பேரை நான் சொன்னேன்னா மிஸ்டர்னு சொல்லுவேன், இப்போ நீங்கள் சொன்னால் மிஸ்டர்னு சொல்லுவீங்க, இன்னொரு ஒரு பெண் இருந்தாங்கன்னா மிஸ் அப்படின்னு சொல்லுவீங்க. இதுதான் ப்ரோனவுன்ஸ். இந்த ப்ரோனவுன் அப்படிங்கிறது பேசுறது இந்த கடந்த ஒரு 5-6 ஆண்டுகளாக தான் நடக்குது அமெரிக்காவில். ஆனால் அது ஒரு பெரிய மாற்றம் வந்துச்சு. I identify myself as they or them அப்படின்னு ப்ரோனவுன் அவங்களே வச்சுக்கிறாங்க.
O, Okay okay okay. ஓ, தனியா you he ஷிங்கிறது இல்லை.
நான் வந்து
ஓ, ஒரு single man.
இல்லாமல் தே தெம் that அப்படின்னு Single man, single person.
ஓ, என்னையே நான் தம் தேன்னு சொல்லிக்கிறது.
ஆமாம் ஆமாம், சொல்லணும், நான் சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க.
ஓ, இது இங்கிலீஷ் கிராமரே மாறுதே இல்லையா?
அதுதான் பிரச்சனையே அங்கே.
ம்.
இதுதான் வந்து வோக் கல்ச்சர் அப்படின்னு சொல்கிறோம்.
ஓகே.
இன்னொன்று, ஆண் பெண் அப்படிங்கிறது வந்து வெறுமன உடல் உறுப்புகளால் தீர்மானிக்கப்படக்கூடிய விஷயம் இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இது வளரும் சூழ்நிலை, மனதினுடைய தாக்கம், ஈர்ப்பு, இதெல்லாம் சேர்ந்துருக்கு. இப்போ இந்த மனநலம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கடல். மக்கள் வந்து ஒருத்தர் அடையாளப்படுத்திக்கிறது வந்து எப்படி வேணால் அவங்களை அடையாளப்படுத்திக்கலாம், ஆணாவோ பெண்ணாவோ அடையாளப்படுத்திக்கலாம், இதுக்கான சுதந்திரம் இருக்கு. ஆனால் இது என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு அளவுக்கு மீறி போகிறத அவங்க பார்க்குறாங்க. இது என்னடா அது ஆணுங்கிறான் பெண்ணுங்கிறான், அப்புறம் நடுவில் நீ வந்து மூன்றாம் பால்னு சொல்கிற, அப்புறம் நாலாவதுங்கிற, அப்புறம் LGBTQIA+++ன்னு போகிற. மிக முற்போக்காக இருந்த அமெரிக்கா நீ என்னவா வேணா இருந்துக்கோ, அது உன்னோட பிரச்சனை அப்படின்னு இருந்ததை trump வந்ததுக்கப்புறம் குறிப்பாக வந்து அங்கே அரசில் இருக்கக்கூடியவங்க மற்றும் அங்கே வந்து இதனுடைய புரிதல் வந்து மத ரீதியான புரிதல் அதிகம்.
ஆமாம்.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ படைக்கப்பட்டது ஆணாகவும் பெண்ணாகவும் மட்டும்தான் படைக்கப்பட்டான், அதனால நீ ஒன்றும் ஆணாக இல்லை பெண்ணாக இல்லை, இந்த நடுவில் வந்து இந்த திருநங்கை இதெல்லாம் தேவையில்லை, திருநம்பி திருநங்கை எல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கூடாது. இப்போ என்ன பண்ணிட்டாருன்னா, அவங்கள ஸ்போர்ட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சட்டம் போட்டார்.
இது எல்லாமே வந்து ஒரு டெம்பரரி தான்.
ம். நீடிக்காது.
இது நீடிக்காது, கண்டிப்பாக நீடிக்காது.
இது இயற்கைக்கு எதிரானதாக இருக்கு பார்க்குறீங்க.
இயற்கைக்கு எதிராக ஒன்று கண்டிப்பாக இயற்கைக்கு எதிராக இருக்குது. அடுத்தது வந்து இந்த பயாலாஜிக்கல் டெஃபினேஷன் ஆஃப் ஐடென்டிட்டி மட்டுமே ஐடென்டிட்டி ஆயிராது. சுய அடையாளம் என்பது வந்து ஒரு ஒருத்தரும் உருவாக்குறது அவங்களுக்காக. ஏன்னா ஏற்கனவே சமூக அடையாளம் இருக்குது, நமக்கு வந்து இந்த உடல் சார்ந்த அடையாளங்கள் இருக்குது, பொருளாதார அடையாளங்கள். இந்த அடையாளங்கள்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். ஒரே அடையாளத்தில் நம்ம இருக்க மாட்டோம். அப்போ trump இப்போ கொண்டு வர்றது வந்து ஒரு தரப்பினரை வந்து திருப்திப்படுத்துவதற்காக கொண்டு வர்றார். ரைட் விங் குரூப்ஸை வந்து திருப்திப்படுத்தணும் ஒன்று. இரண்டாவது வந்து மத ரீதியான அந்த மக்களை திருப்திப்படுத்தணும். மூன்றாவது ஒரு கன்வீனியன்ஸ். இது கன்வீனியண்ட்டாக இல்லை எங்களுக்கு. ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் எங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இல்லை, இது அமெரிக்கன் சொசைட்டியில் இருக்க முடியாது அப்படின்னு. ஒரு காலத்தில் ஹிப்பி கல்ச்சர் இருக்கும்போது ஒரு 70களில் 80கள்லாம் பார்த்தீங்கன்னா எதெல்லாம் மெயின் ஸ்ட்ரீமோ அதெல்லாம் இல்லாமல் செஞ்சாதான் அமெரிக்கன். ஏன்னா எல்லாரும் வந்து கோட் சூட் டை எல்லாம் போட்டு நீங்கள் கிளாஸ்க்கு வருவீங்கன்னா அவன் ஷார்ட்ஸ் போட்டு வருவான் கிளாஸ்க்கு. இது அமெரிக்கன், இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்துச்சு. இந்த அமெரிக்கன் நெஸ்ஸே வந்து ரீடிஃபைன் பண்ணுறாங்க, இப்படி இருந்தால் தான் அப்படிங்கிற மாதிரி. அது வந்து ரொம்ப நாளைக்கு தாங்காது, ரொம்ப நாளைக்கு வந்து நீடிக்காது.
தாங்காது.
அடுத்த 4 ஆண்டுகள் இருக்கலாம். ஆனால் என்னென்னா டேமேஜ் பண்ணுவாங்க நிறைய ஏற்கனவே.
ம். இல்லை, இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இப்போ அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் வந்து பெரிய முற்போக்கின் அடிப்படையில் அவங்க வந்து சமத்துவம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முன்னெடுக்க மாட்டாங்க. ஆனால் பொதுவாக அவங்களுக்கு வந்து மார்க்கெட்டு தானே.
ஆமாம்,
அவன் வந்து எல்லாத்தையும் மார்க்கெட்டாக பார்க்குறவன் ரொம்ப பண்பாட்டு அடிப்படைவாதியாக கலாச்சார மாரல் பாலிசிங்லாம் செய்ய மாட்டாங்க. ஆனால் ட்ரம்ப்கிட்ட எக்ஸ்ட்ரீம் கேபிட்டலிஸ்ட் நேச்சரும் இருக்குது, எக்ஸ்ட்ரீம் ஃபண்டமெண்டலிசமும் இருக்குது. அப்படிங்கிறப்ப என்ன இவ்வளோ மேல் சாமினிஸ்டாக இருக்கிறாரு அப்படிங்கிற அந்த ஒரு குழப்பம் வருது.
அதாவது ஃபண்டமெண்டலிசம் ஆஃப் கன்வீனியன்ஸ், இது கன்வீனியன்ஸ்க்காக பண்ணுறது தான் இது இதெல்லாமே.
ம் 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 ம்
இப்போ ஒருவர் வந்து இது நேரடியாக ஒரு கேரக்டரு இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளே நம்ம போக தேவையில்லை, அது சரியாகவும் இருக்காது. எனக்கு சாதகமாக இருக்கும்போது நான் அதை பயன்படுத்திக்குவேன், எனக்கு சாதகமாக இல்லாத போது நான் அதை எதிர்ப்பேன்.
ம் ம். இல்லை, பொதுவாக இந்த செமிட்டிக் மதங்கள் இதை ஏற்றுக்கொள்வதில்லை.
அந்த மாதிரி தான்.
இல்லை, ஓரின சேர்க்கை, இந்த மூன்றாம் பாலினம்ங்கிறத எனக்கு தெரிஞ்சு செமிட்டிக் மதங்கள் எதுவுமே
இல்லை, செமிட்டிக்ஸ் மதங்களே பொதுவாக இதை ஏற்றுக்கொள்றதில்லை.
ஏற்றுக்கொள்வதில்லை.
ஆனால் இருந்தாலும் அதுலேருந்து வெளியே வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம் ம்
அமெரிக்காவை பொறுத்தவரையும் மதம் வந்து ஒரு முக்கியமான அந்த ஸ்கை ஹுக் மாதிரி,
ம் ம்
அது வானத்துலேருந்து போட்ட ஒரு ஹுக் மாதிரி பிடிச்சிக்கிட்டு நிறைய பேர்த்த, அதான் ஆட்டு வைக்குது. மதத்தின் பேரால் எது வேணால் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அதே மாதிரி ஒரு பேரலல் அமெரிக்காவும் இருக்குது.
ஓகே.
இதெல்லாம் நம்பாதது. ஒரு சயின்டிஃபிக் அமெரிக்கா இருக்குது. எப்படி இந்தியாவில் மதவாத கொள்கைகளை பிடிச்சிக்கிட்டு நிறைய பேர் இருக்காங்களோ அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம். ஒரு ஃபெமினிசம் அந்த மாதிரி கான்செப்டில் இருக்காங்க. ம்.
ஆனால் என்ன பிரச்சனைனா, இன்னைக்கு அவருக்கு வாக்கு வங்கியாக இருக்கிறவங்க, வாக்களித்தவர்கள், இவர்கள் எல்லாருமே வந்து அந்த ஹுக்கில் மாட்டினவங்களா இருக்காங்க.
ஓகே. ஒரு சர்ச்சு கண்ட்ரோல்ல இருக்கிறாரு அவரு.
சர்ச் கண்ட்ரோல்னு சொல்ல முடியாது. சர்ச் வந்து நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுக்குறாங்க,
இவருக்கு சார்பா.
அது இல்லாமல் சொல்ல முடியும். ஆனால் அதே சமயத்தில் சர்ச் அவரை கண்டம் பண்ணவும் செய்யுது நிறைய இடங்கள்ல.
ம். ம் ம்
எல்லா சர்ச்சஸும் அவருக்கு சாதகமாக இல்லை.
ம்
ஏன்னா அவருடைய உறவுகள் இப்போ ஏற்கனவே அந்த நிறைய பிரச்சனைகள்லேருந்து வெளியே வந்தார் இல்லையா?
ஆமா, ஆமா. ம்.
நிறைய காசு கட்டி தான் கோர்ட் கேஸ்லாம் போயிட்டு வந்திருக்குது. இது எல்லாமே வந்து மத நம்பிக்கைகளுக்கு எதிரானது தான். இதெல்லாம் எந்த எந்த மதமும் வந்து அது மாதிரிலாம் சொல்றது கிடையாது.
அதான் சொன்ன கன்வீனியன்ஸ் தான். பெரிய ஒன்றும் ஒரு மத நம்பிக்கையாளரும் கிடையாது.
இல்லை, இதெல்லாம் கன்வீனியன்ஸ் தான். கன்வீனியன்ஸ். இன்னொன்று பிளேயிங் டு the கேலரின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம், ம், ம்.
அதாவது உங்கள் ரசிகர்கள் என்ன வந்து விரும்புகிறாங்களோ அந்த பாட்டை பாடணும்.
அவ்வளோதான்.
நீங்கள் புதுசாக ஒரு பாட்டு பாடினீங்கன்னா அங்கே எடுபடாது.
ம்.
உங்கள் ரசிகர்கள் ஆட்டுவிக்கப்படுற இதுக்கு தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து ரொம்ப கை கொடுக்குதுங்க.
இந்த இடத்துலயும் ஆட்டுவிக்கப்படுகிறார் அவர். கண்டிப்பா, கண்டிப்பா.
அவருக்கு தெரியுது இல்லை, இதை பேசுனா அங்கே வந்து டிஆர்பி ரேட்டிங் போதுன்னு உங்களுக்கு தெரியுது இல்லை, இப்போ அதை பேசுவோம் நம்ம.
ம், ம்.
ஏன் மற்ற விஷயங்களை போய் பேசி நோண்டிக்கிட்டு?
ம். ம்.
நமக்கு எது வசதியோ அதை நம்ம பேசுவோம், மீதியெல்லாம் அப்படியே விட்டுருவோன்ற மாதிரி தான். அப்போ அவருக்கு வந்து சில விஷயங்கள்லாம் ரொம்ப வசதியாக தெரியுது. ஈலான் மஸ்கை கொண்டு வந்து பெரிய வசதியாக தெரியுது அவருக்கு. இன்றைக்கி தான் அவன் யோசிக்கிறான், ஐயோ இந்த ஆளை கொண்டு வந்து வச்சு எனக்கே வேலை இல்லாமல் போச்சேடா, நான் பெரிய இராணுவ வீரர்.
ம்.
இன்னைக்கு அந்த பெரிய லெட்டர் ஒன்று வந்திருக்கு, சிஎன்பிசியில் ஒரு லெட்டர் ஒன்று வாசிக்கிறாங்க. ஒரு இராணுவ வீரர், அவர் பல்லாண்டு காலமாக இராணுவத்துக்காக உழைச்சிருக்கிறாரு, நிறைய விஷய போர்களை தடுத்திருக்கிறார். அப்படி ஒரு வீரர், அவருக்கு இந்த வாரத்துலேருந்து வேலை இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க வீட்டுக்கு.
ம், ம், ம்.
ஈலான் மஸ்கோடைய இன்டர்வென்ஷன், இந்த டோஜ்னு ஒன்று கொண்டு வந்தாங்க பாருங்க, டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சின்னு.
ம், ம், ம்.
வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. வீட்டுக்கு அனுப்பிச்சோன்னே என்ன ஆகுது, அவர் வந்து வாழ வழி இல்லை எனக்கு, நான் இவ்வளோலாம் கஷ்டப்பட்டு நாட்டுக்காக உழைச்ச என்ன பிரயோஜனம், எனக்கே வழி இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லி புலம்புறார்.
ம்.
அப்போ மக்களுக்கு இப்போ தெரிய வருது என்ன நடக்குது அப்படின்னு.
ம்.
இன்னொன்று வந்து இந்த நிர்வாகம் பண்ணக்கூடியதில் நிர்வாக திறன் வந்து ட்ரம்ப்புக்கு மிக அதிகம், அதில் நோ டவுட். ஆனால் யாரை பக்கத்தில் வச்சுக்கணும், யாரை தள்ளி வைக்கணும், யாரை வந்து நம்ம கிட்ட வச்சுக்கிட்டா நம்ம வந்து அசைக்க முடியாத ஒரு ஒரு பவரில் இருக்க முடியுன்றது அவருக்கு தெரியும். ஸோ இந்த அதிகாரத்தின் பிடியில் வந்து எப்படி அதிகாரத்தில் நம்ம இருக்கணும், அதை எப்படி தக்க வச்சுக்கணும் அவருக்கு தெரியும். அப்போ மக்களுக்கு தெரிஞ்சு புரியக்கூடிய பாஷையில் நீ அமெரிக்கனாக இருந்தால் என்ன வேணால் செய்யலாம் அப்படின்னு ஒரு பக்கமும், அமெரிக்கனாக இருந்தால் ஒரு சில வேல்யூஸ் இருக்குது, இதை மட்டும்தான் நீ செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கும் நடுவில் இவர் இருக்கார்.
ம், ம்.
அதில் தான் வந்து இந்த டிரான்ஸ்ஜெண்டர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அது மாட்டிக்கிச்சு, நடுவில் வந்து மாட்டிக்கிச்சு.
ம், ம்.
என்ன அவன் என்னமோ இருந்துட்டு போகிறான்,
ம், ம். மற்றபடி இதுக்கும் அவருடைய பைபிள் ஃபெய்த்துக்கும் தொடர்புலாம் கிடையாது.
அதுக்கெல்லாம் ஒன்றும் தொடர்பு இல்லை, அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை.
அந்த மாதிரியான கான்செப்ட்லாம் கிடையாது.
அப்படியே ஒரு டீப் பைபிள் பிலீவிங்காக இருந்தாங்க அப்படின்னா அது வந்து தோற்றத்துக்காக மட்டுமே தான் இருக்குமே தவிர உண்மையிலேயே அதை வாழக்கூடியவராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ம். ம்.
இல்லாட்டி காசால அவ்வளோ பேரை நான் வந்து நாட்டை விட்டு கடத்துவேன்னு சொல்லி எந்த பைபிளும் சொல்லாது இந்த மாதிரி.
அதை நம்பக்கூடியவர்லாம் கிடையாது இவர் பெருசா. இல்லையே, பைபிள் வாசகங்கள் தௌராத் யூத அந்த மூசா நபியினுடைய சில வாசகங்களை கொண்டு தானே யூதர்கள் வந்து அதை நியாயப்படுத்துறாங்க. இது இஸ்ராயேல் மக்களுக்காக எங்கள் ஆண்டவர் எங்கள் கர்த்தர் வாக்களித்த நாடு. இது வந்து யூத மத இதுலேயும் இருக்கு, கிறிஸ்தவர்களுடைய பழைய ஏற்பாடுலையும் இருக்கு, ஏன் குரான்லேயே கூட யாக்கோப்பின் மைந்தர்கள் இஸ்ராயேல் மக்கள்ங்கிறது இருக்கு. இந்த பைபிள் ஃபெய்த்தை சொல்லி தானே அவ்வளோ பெரிய படுகொலையெல்லாம் அங்கே நியாயப்படுத்தப்படுது.
அரங்கிறது என்னன்னா, இப்போ இந்த மாதிரி புத்தகங்கள் எழுதக்கூடிய விஷயங்களுக்கு வந்து ஆதாரமோ அல்லது ஆதாரங்கள் ரெண்டு வகை.
ம். ம்.
ஒன்று நடந்தேறிய ஆதாரங்கள், அடுத்தது அங்கிருந்த ஆர்கியலாஜிக்கல் எவிடன்ஸ்.
ம்.
இது ரெண்டுமே கிடையாது. இவங்க சொல்கிற இந்த பகுதியில் கிடையாது. இது வந்து கானான் தேசம் கானான் தேசம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கானான் தேசமே இருந்துச்சா இல்லையான்னு யாருக்கும் தெரியாது.
ஆமா. ம்.
ஆர்கியலாஜிக்கல் எவிடன்ஸ் இல்லை.
ஓகே. எகிப்திலிருந்து வராங்களே கானான் தேசம், எரிக்கோ சுவருன்னு என்னமோ எழுதியிருக்கே அதுல.
எரிக்கோ எல்லாம் எழுதியிருக்கு. என்ன
ஆக்சுவலி கானான் அவங்க சொல்றது இப்ப இஸ்ரவேலா?
கானான் சொல்றது கானான் தேசம் தான், அந்த இடம் தான் இஸ்ரேலில் தான் இருக்கு கானான்.
ஓகே. அதான் இப்ப பாலஸ்தீனத்துக்குள்ள இருக்கு.
ஆமாம், அதாவது இது எல்லாமே வந்து பாலஸ்டைன் லேண்ட். அதில் பாலஸ்தீனம் தான் லேண்ட், இஸ்ரேல்னு ஒரு நாடு கிடையாது.
பாலஸ்தீன் தான். Okay, okay. ம். ம்.
யாக்கோபின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், இந்த மாதிரி கடவுள்லாம் சொல்லிட்டு கடைசியாக அந்த இடத்த ஐடென்டிஃபை பண்ணுறாங்க.
ம். ம்.
இதெல்லாம் பாலைவன பகுதிகள்.
Okay, okay.
இதெல்லாம் பாலைவன பகுதிகள். இந்த கதைகள்லாம் நம்ம வந்து ஆழமாக எடுத்து பார்த்தோம்னா இந்த கதைகளில் நிறைய உள்ளார விஷயங்கள் வந்து நிறைய ஒன்றுக்கு பின் முரணாகவே இருக்கும்.
ம்.
ஜெனசிஸ் சாப்டர் 1ல சொல்கிறதுக்கும் ஜெனசிஸ் சாப்டர் 2ல சொல்கிறதுக்கும் கான்ட்ரடிக்ஷன் இருக்கும்.
Okay, okay, okay.
எக்ஸடஸில் சொல்கிற அந்த வரலாறுக்கும் டியூட்ரானமியில் சொல்கிற வரலாறுக்கும் வித்தியாசம் இருக்கும். இந்த மாதிரி அதாவது நம்பிக்கை வந்து எதுக்கு, ஒரு வேல்யூஸோட வாழ்றதுக்கு அது இருந்தால் ஓகே. அதை வரலாற்று புத்தகமாக பார்க்கக்கூடாது நம்ம எப்பவுமே.
ம், ம், ம்.
இப்போ பகவத்கீதையை நீங்கள் எடுத்து வரலாறை பார்த்தீங்கன்னா பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ராமாயணத்தை வரலாறை பார்க்க முடியாது. மகாபாரதத்தை வரலாறை பார்க்க முடியாது. வரலாறு இல்லை, நமக்கு நல்லா தெரியும். அதில் வரலாறுக்கான எந்த தாற்பயங்களும் இல்லை, எந்த விதமான அதுக்கான டீட்டெயில் இன்வெஸ்டிகேஷனும் கிடையாது.
அப்படி இருந்துச்சுன்னா நம்ம ஏன் கான்ஸ்டிடியூஷன் ஒண்ணு வைக்க போறோம்?
ஆமா, கிடையாது.
இப்ப கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக தானே அதை தூக்கிட்டு வராங்க எல்லாரும்.
ஆமா, அது கிடையாது. அது ஆதாரமற்ற விஷயம்.
ம்.
நம்பிக்கை, நன்னடத்தைக்கான நம்பிக்கை வழிகள், அவ்வளவுதான். அந்த வேல்யூஸை நீங்க பின்பற்றுங்க, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. புதிய ஏற்பாடு அப்படிங்கிற காலகட்டத்தில் இயேசுநாதர் அங்கே இருந்தார் அப்படின்றதுக்கான ஆதாரங்கள் இருக்கு. இங்கெல்லாம் போனாரு வந்தார். அதுவும் வந்து நிரூபிக்கப்பட்டு ஆர்கியலாஜிக்கலி எல்லா இடமும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு சில இடங்கள் இருக்கு. அது இப்போ நீங்க பைபிளை எதுக்கு வேணா பயன்படுத்தலாம். ஒரு காலத்துல என்ன பண்ணாங்க, பைபிள் என்ன சொல்லுது, நீ வந்து அடிமைகளை வைத்துக்கலாம், கொத்தடிமைகளை வச்சுக்கலாம்னு சொல்லி பைபிள் சொல்லுது.
ஆமா. செமிட்டிக் மதங்கள் எல்லாத்துலயும் நல்ல அடிமைகளை ஆண்டவர் உனக்கு கொடுத்துருக்காருன்னு சொல்றாங்க.
இருக்கு. ஆமா சொல்றாரு இல்லையா? அதை வச்சுதான் என்ன பண்ணா, லட்சக்கணக்கான கருப்பின மக்களை கொண்டு போய் அடிமைகளை அமெரிக்காவில் வச்சிருந்தான்.
ம்.
கருப்பர்கள் படிக்கிற பைபிள் வேற, வெள்ளையர்கள் படிக்கிற பைபிள் வேறையா இருந்துச்சு.
ஓகே. கருப்பர்கள் படிக்கிற பைபிள் படி பார்த்தா அவங்களுக்கு எதிராக இருக்கும் அந்த பைபிள்.
அவங்களுக்கு எதிராக இருக்குது.
ம்.
I came to set the captives free, நான் வந்து உன் விலங்குகளை உடைக்க வந்தேன், அப்படி இப்படியெல்லாம் போட்டிருக்கோம்.
வருத்தம் பட்டு பாரம் சுமப்பவர்களே.
ஆமாம், அவங்களே எல்லாரும் என்னிடம் பாருங்கள்லாம் போட்டிருக்கோம்.
ம்.
இந்த பைபிள் என்ன போட்டிருக்குமா, இதை நியாயப்படுத்தி போட்டிருக்கோம்.
இவங்களுடைய நிலவுடைமை வாழ்க்கை ஃபியூடல் நேச்சரா.
ஆமா, அதுக்காக அவன் பயன்படுத்திக்கிட்டான். அதான் இதை வந்து எப்படின்னா, இதுதான் பிஸ்னஸ் கேபிட்டலிசம்.
ஓ, அப்ப 2-3 வருஷம் இருக்கு பைபிள்லயே.
பயன்படுத்துறது தான், வார்த்தைகளை பயன்படுத்துறது, இன்டர்பிரட் பண்றது.
பயன்படுது வார்த்தையில் இன்டர்பிரேஷன்.
இதுதான் மார்ட்டின் லூத்தர் கிங் ரொம்ப அழகாக சொல்லுவார் இதை பற்றி. நல்லா அவருடைய பிரசங்கங்கள் எழுத்தெல்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஏன் கடவுள் ஒன்று தான், ஏன் நம்ம பைபிள் மட்டும் வேற மாதிரி இருக்குது, ஏன் நம்ம நம்பிக்கை வேற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
அப்போ இதை வச்சு நியாயப்படுத்துறது.
ம்.
இப்போ நியாயப்படுத்துறதுக்கு என்ன நிறைய வகைகள் இருக்கு இல்லையா, நிறைய இது இஷ்யூஸ் யூஸ் பண்ண.
ம். ம். இல்ல பைபிள்ல விவிலியத்துல ஒரு வாசகம் உண்டுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். தா பாண்டியன் அடிக்கடி அதை சொல்லுவாரு. அதாவது நான் உங்கள் பாவங்களை மன்னிப்பது எப்படி இருக்கும்னா, நீங்கள் உங்கள் கடனாளியை மன்னிப்பது போல அதை மன்னிக்கணும்னு. அந்த வாசகத்தை பல பேர் இப்ப தூக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க.
ஆமாம்,
நிறைய பேர் மாத்தி பேசுறாங்கன்னு சொல்லுவாங்க.
அதாவது நான் வந்து பைபிள் ஸ்காலர் இல்லை, ஆனால் பைபிள் நிறைய படிச்சிருக்கேன்.
ம். ம்.
அதே மாதிரி மற்ற மதங்களையும் படிச்சிருக்கேன். அதனால ஆனால் இதில் என்னென்னா, எந்த ஒரு டெக்ஸ்டையுமே நீங்கள் அமைதிக்காகவும் பயன்படுத்தலாம், போருக்காகவும் பயன்படுத்தலாம்.
ம்.
கிளர்ச்சியை ஏற்படுத்துறதுக்காக நீங்கள் பகவத்கீதையும் ராமாயணத்தையும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி பைபிளையும் பயன்படுத்தலாம். ஏன் அப்படி பயன்படுத்துறீங்க அப்படின்னா, இங்கே தான் கேபிட்டலிசம் வருது உள்ளார. இங்கே தான் அந்த கேபிட்டலிசம். இந்த கேபிட்டலிசத்துக்கு எல்லாமே டூல் தான், எல்லாமே வியாபாரம் தான். என்ன சரி, பைபிள் வந்து 100 பேர் படிக்கிறாங்களா, 1000 பேர்த்து அதை கொண்டு போய் விற்கணும்டா, அது கேபிட்டலிசம் தான்.
ஓகே.
அந்த வார்த்தைங்கிறது இல்லை முக்கியம், அந்த பொருள் தான் முக்கியம் அவனுக்கு. அதே மாதிரி தான் இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், இவாஞ்சலிக்கல் கேபிட்டலிசம் அப்படின்னு சொல்கிறோம்.
ஓகே.
இவாஞ்சலிக்கல் கேபிட்டலிசம் அப்படிங்கிறது ஒரு பெரிய எக்கானமி. இதை பற்றி நிறைய ஸ்டடீஸ் பண்ணியிருக்காங்க. இவாஞ்சலிக்கல் கேபிட்டலிசம்ன்றது ஒரு evangelical entrepreneur, spiritual entrepreneurs. Spiritual entrepreneurs யார்? நம்ம அமிர்தா அந்த மாயியாக இருக்கலாம், இந்த நித்யானந்தாவாக இருக்கலாம், இந்த பதாஞ்சலி அவராக இருக்கலாம், இவ்வளோ வேற இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு போதகர்கள், கிறிஸ்டியன் ப்ரீச்சர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, ஃபேமஸான ப்ரீச்சர்ஸ் இருக்காங்க, அவங்களா இருக்கலாம், இல்லை இஸ்லாமிய ப்ரீச்சர்ஸும் இருக்கலாம். இவங்க எல்லாரும் எந்த மதத்தை சார்ந்தவங்க மாஸ் மொபிலைஸ் பண்ணி பணத்தை திரட்டுறாங்களோ அவங்க என்னவா மாறுறாங்களா, ஸ்பிரிச்சுவல் ஆண்டர்பிரினர்ஸாக மாறிடுறாங்க. அவர் பாருங்க, பெரிய பெரிய பில்டிங்ஸ் இருக்கும் அவங்களுக்கு, ஜபக்கூடங்கள் வச்சுருப்பாங்க, கூடாரங்கள் வச்சுருப்பாங்க, ஆசிரமங்கள் வச்சுருப்பாங்க, 300-400 ஆசிரமங்கள் வச்சுருப்பாங்க உலகம் ஃபுல்லாக. இவங்க வந்து இதை எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா, மக்களுக்கு வந்து ஏதோ நிம்மதி தேவை, அதுக்காக வரணும்.
ஒரு ஃபேமஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர் கூட அந்த இதுல இருந்தார்.
ஆமாம்மா, எல்லாம் நிறைய பேர் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, ஐபிஎஸ் இருக்காங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறவங்க இருக்காங்க. இப்போ தெரபிஸ்ட் வந்து அதை பற்றி எழுதியிருக்கிறாரு, இந்த ஒரு குறிப்பிட்ட செக்டரை பற்றி எழுதியிருக்காரு. குடும்பத்திலேருந்து நிறைய குடும்பங்கள் பிரியறதுக்கு காரணமாக இருக்கிறது இந்த மதம் சார்ந்த இந்த மடங்களும் ஆசிரமங்களும்.
சில நம்பிக்கைகள். ம்.
இந்த நம்பி, ஏன்னா குடும்பத்தை விட்டுட்டு போயிடுறாங்க.
ம். ஒரு படம் வந்தது கேரளால. ஒரு ஃபாசில் பையன் நடிச்ச, பகத் ஃபாசில் நடிச்ச ஒரு படமே வந்து ஒரு படம் வந்து.
அப்படியா? நினைச்சேன். அது டிரான்ஸ் அது அது பாருங்க, இல்லை அது ஒரு வகை, இது வேற வகை.
யா. ம்.
இது எப்படின்னா, ஆசிரமத்தில் போய் என் சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துட்டு மொட்டை அடிச்சுட்டு அங்கேயே உட்காந்துக்கிறேன்ற மாதிரி நிறைய பேர்.
ம். ம்.
இது ஒரு மதம்னு சொல்ல, எல்லா மதங்கள்லையும் இருக்குது இந்த மாதிரி விட்டுட்டு போகிறது.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
பட் இது எங்கே நமக்கு வந்து பிரச்சனை ஆகுது அப்படின்னா, நமக்கு வந்து நம்ம ரேஷனல், இந்த பெரியார் சொல்ற மாதிரி நீ சுய புத்தியை பயன்படுத்த, அவன் சொல்றது நல்லது இவன் சொல்றது நல்லதெல்லாம் யோசிக்காத, நீ பயன்படுத்து.
ம், ம், ம்.
உனக்கு எங்க போச்சு அந்த தெளிவு, அந்த பகுத்தறிவு எங்க? இதுதானே சயின்டிபிக் டெம்பர்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இந்த சயின்டிபிக் டெம்பர் இருந்தாலே நமக்கு வந்து இதாக வந்துடுது இல்லை. அப்போ அந்த டெம்பரை நம்ம வளர்த்துனோம்னாலே நம்ம என்ன ஆகுது, முதல் படியை வந்து நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். இந்த யோசிக்க விடாம பண்றது தான் இவ்வளவு விஷயங்களும் சேர்ந்து.
ம். கண்டிப்பா. முற்போக்கு கூறு என்பது வேறு, முதலாளித்துவ கூறு என்பது வேறு, மத நம்பிக்கை மூன்று வேறுபடுது. சில நேரங்கள்ல முதலாளித்துவ பார்வைக்காக இது எல்லாம் ஒன்று சேருகிற புள்ளிகளும் இருக்கு அவ்வப்போது.
ஆமாமா,
இப்ப இந்த LGBT விஷயத்துல ட்ரம்ப்பை மத நம்பிக்கையாளர்னு எடுத்துக்கணுமா, முதலாளித்துவ வியாபாரின்னு எடுத்துக்கணுமா, இல்ல ஒரு அதிபர் இதுல சொல்றாருன்னு எடுத்துக்கணுமா, இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாகவே எடுத்துக்கிட்டீங்க.
ஆமா,
ஆனா LGBT விஷயத்துல ஒரு சொல்லிட்டீங்க, இது தொடர்ச்சியா இவர் பைபிளை காமிச்சாலும் எதை காமிச்சாலும் இது நிலைக்காது அப்படிங்கிறது. ஒரு அதுல பெரிய அடியை வாங்க போறாரு LGBT விவகாரத்துல அவர்.
கண்டிப்பா வரும். என்ன போப்பே வந்து நிறைய விஷயங்கள்ல இதுக்கெல்லாம் வந்து மதகுருக்கள்ல வந்து மிகவும் போற்றப்படக்கூடிய ஆள் வந்து போப் பிரான்சிஸ்.
ம். ம், ம்.
இன்னைக்கு இருக்கிறதுல மிகவும் முற்போக்கு சிந்தனையாளர் தான். ஆனால் அவர் மதகுரு என்ன
ம். ஆனா அவர் மதகுருவா இருந்தாலும் பல்வேறு விஷயங்கள்ல இப்ப காலனி நாடுகளை நாங்க ஆக்கிரமிச்சது தப்புன்னு முதற்கொண்டு பல்வேறு விஷயங்களை ஒப்புக்கொள்கிறாரு, இப்ப பேசுறாரு.
வேற பேசுற ஒப்புக்கொள்றாரு. இப்போ அதான், இப்போ கால சூழ்நிலைக்கு மாறி மதங்கள் மாறினாதான் மதங்கள் நிற்கும்.
ஒரு அப்டேட். போப்புகள் கொஞ்சம் அப்டேட் ஆகிட்டே இருக்கிறாங்க கொஞ்சம்.
ஆமா, அதாவது ரெண்டு பக்கமும் இருக்கு.
ரிஜிடா இல்ல.
ரிஜிடா தான் இருப்பாங்க, கண்டிப்பா ரிஜிடா தான் இருப்பாங்க.
ஆ, ஆ.
அந்த பேஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்.
ம், ம், ம்.
என்ன மேல வளர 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 மக்கள் வந்து இன்னைக்கு திருச்சபையை விட்டு போறாங்க வெளியே.
சயின்ஸ் இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள்.
ஆமா, அப்போ அவர்களுக்கு வந்து நீ என்னன்னு சொல்லி அவங்க வெளியே அனுப்புற, பாவம் புண்ணியம்னு சொல்லி வெளியே அனுப்புற.
ம், ம்.
ஒரு கேள்வி, அருமையான கேள்வியை கேட்கிறாரு, பாவம் புண்ணியம்னு பார்க்கறதுக்கு நீ யாரு?
ம், ம். கடவுள் தான்.
அவன் கேயா இருக்கட்டும், ஏன் ஒரு சமணசு கேயா வந்தா நீ என்ன பண்ணுவ?
ம். ம், ம்.
நீ விட்டுருவியா?
ம், ம்.
ஏன்னா ஜீன்ஸ் போட்டுக்கிட்டு வந்தா, ஒரு சமணசு ஜீன்ஸ் போட்டு கோயிலுக்கு வந்தா நீ விட்டுருவியா? நீ வெளியே அனுப்பிச்சு துரத்தி விட்டுருவியான்னு கேட்குற. அப்போ நிறைய விஷயங்கள்ல முற்போக்கா இருக்கிறாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் மத நம்பிக்கையே ஒரு பிற்போக்கானது தான்.
ம்.
நான் அதுல முற்போக்குவாதம் பிற்போக்குவாதம் எல்லாம் கிடையாது. நீ என்ன நினைக்கிற, ஏதோ ஒரு சக்தி உன்னை ஆழுது, அந்த சக்திக்கு நீ கடவுள்னு பேர் வச்சிருக்கிற அப்படின்னு நம்ம யோசிக்க ஆரம்பிச்சோம்னா இப்போ பகுத்தறிவு எங்க?
ம், ம், ம்.
விதியின்படி வாழ்ந்துட்டு போயிடலாமே நம்ம.
ம்.
அந்த விதியை மாத்துறது தானே நமக்கு அறிவு.
சாக்ரட்டிஸ்ட் வந்து இந்த கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, அதை மாத்துறது தான் நம்ம இருக்கோம்.
<laughs> கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா அதை வந்து நம்ம யோசிக்கிறதும் இல்லை நிறைய பேர்.
ம்.
அந்த யோசனை நமக்கு வந்துருச்சு அப்படின்னாலே நம்ம வந்து பல்வேறு விஷயங்களை நேர்மறையாக யோசிக்க ஆரம்பிச்சோம்.
ஆனால் எல்ஜிபிடியை பற்றி இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் சொன்ன கூறு ரொம்ப ஆழமான விஷயம், மத நம்பிக்கை, முதலாளித்துவ அமைப்பு, அமெரிக்கா சிஸ்டம்னு. ஒரு ஆண் வந்து 15 வயசில் போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் நான் ஆண் இல்லை, நான் ஒரு பெண், என்னை பெண்ணாக மாற்றுங்க அப்படின்னோடனே அந்த ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷன் மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிட்டு பெண்ணாக மாறிட்டு இவர் போய் அந்த பெண்களுக்கான இதில் போய் கலந்துக்கிறாரு, ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிட்டு அதுக்கான உரிமைகளை பெறுறாங்க. இந்த மாதிரி நடக்குது. ஸோ அதுக்கு மக்கள்கிட்ட சப்போர்ட் இருக்குது, ட்ரம்ப்புடைய நடவடிக்கைங்கிறாங்க. அப்படி நடக்குது அமெரிக்காவில்?
அதாவது இது அமெரிக்காவில் மட்டும் இல்லை, இந்த ரீஅசைன்மெண்ட் சர்ஜரி அப்படிங்கிறது நடக்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படி நீங்கள் பண்ணாலுமே வெறும் அதனால உங்களுடைய ஹார்மோன்ஸை மாற்ற முடியாது. Scientifically that is wrong. இப்போ ஈஸ்ட்ரஜன்ஸ் அண்ட் ப்ரொஜெஸ்ட்ரான்ஸ் இருக்குங்க. ஆனால் ஈஸ்ட்ரஜன்ஸ் அண்ட் ப்ரொஜெஸ்ட்ரான்ஸும் மற்ற ஹார்மோன்ஸ் தான் உங்களை தீர்மானிக்குது. எந்த சுரப்பி அதிகமாக சுரக்குதோ அதுதான் உங்களை தீர்மானிக்குது, ஆணாவும் பெண்ணாவும் மாறுது. இப்போ நீங்கள் வெறும் உடல் உறுப்புகளை மாறினதுனால மட்டுமே நீங்கள் பெண் ஆயிட மாட்டீங்க. ஏன்னா அந்த சுரப்பி அதுக்கான அந்த குணநலன்களை மாற்ற முடியாது, உடல் உறுப்புகளை மாற்றலாம். இப்போ ஒரு ஒரு எல்லாருமே இந்த உதாரணத்தை கொடுப்பாங்க. ஒரு கிளாஸில் ஒரு 4 மாணவர்கள் இருக்காங்க. அதில் ஒரு மாணவர் சொல்கிறாரு, ஒன்றுனா பேர் சொல்கிறாங்க, ஒருத்தன் மைக்கேல், ஒருத்தன் ஆண்ட்ரூ, ஒருத்தன் ஜான், ஒரு பொண்ணு பேர் பெட்ஸி, ஒரு பொண்ணு பெக்கி, இந்த மாதிரி இருக்காங்க. அதில் 5வது நபர் சொல்கிறான், you call me dog அப்படின்னா. ஏன் டாகுன்னு சொல்கிறேன்? I identify myself as a dog அப்படின்றான். நாயா வந்து நீ வந்து உன்னை சித்தரிச்சுக்கிற, அதான் உன்னை அது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக நமக்கு தெரியுது. அதான் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒபாமா கேம்பெயின் அல்லது இந்த பைடன் கேம்பெயினுக்கும் ஹாரிஸ் கேம்பெயினுக்கும் இவருக்கு கூடிய பெரிய வித்தியாசம் என்னென்னா, அவன் என்னமோ இருந்துட்டு போனால் உனக்கு என்ன பிரச்சனை, நீ அந்த ப்ரைவசிக்குள்ளே போகாத. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, நான் கண்டிப்பாக போவேன், இது எல்லாத்தையும் பாதிக்குது, நான் அதை கேட்டு தான் ஆவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ மக்களுக்கு வந்து ஆமாம் இல்லை, அவன் எப்படி அதை நாயின்னு சொல்கிறான், அது எப்படி இது மாதிரி நமக்கு தெரியல. LGBTQ issue வரும்போதே நிறைய பேருக்கு இது தெரிஞ்சது. ஓரின சேர்க்கை அப்படிங்கிறது இயற்கையான ஒரு விஷயம். இதில் செயற்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மிக குறைந்த அளவு தான். கிட்டத்தட்ட 300 ஸ்பீஷீஸ், 300 இயற்கை ஸ்பீஷீஸ் வந்து ஹோமோசெக்சுவலாகவும் லெஸ்பியனாகவும் இருக்குது, ஓரின சேர்க்கை சார்ந்ததாக இருக்குது. நேச்சரே அப்படி தான். நேச்சரில் அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஏன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆண் பனை மரத்தை பார்த்துருப்பீங்க, பெண் பனை மரங்கள் பார்க்குறோம். பனை மரங்கள் இருக்குது. ஏன்னா
ஓரின சேர்க்கை,
ஓரின மரங்கள் இருக்குது. மேல் ஒன்லி.
ஆனா அந்த உற்பத்தி செய்ய முடியாது, அடுத்த ஜெனரேஷன் இனப்பெருக்கம்.
முடியாது, அவ்வளோதான், வராது வராது, அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ
இது வந்து ஒரு இயற்கையான ஒரு விஷயம். இதை நம்ம வந்து நம்பிக்கை அடிப்படையில் இல்லை, நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்காங்க, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேப்பர்ஸ் வந்துச்சு இதில். இப்போ இதில் என்னன்னா, ஆண் பெண் மட்டும்தான், இந்த டிரான்ஸ்ஜெண்டர் இல்லை, நத்திங் இன் பிட்வீன் அப்படின்னு சொல்கிறதும் பெரிய சிக்கல்.
ம். ம்.
ஏன்னா நமக்கே தெரியும் transgender is a real thing, it is real.
ம்.
குறைபாடு நிறைபாடு நம்ம சொல்ல வரல, அது ஒரு யதார்த்தம், ஒரு ஆமாம், யதார்த்தம் அதுதான், அது யதார்த்தம்.
ஒரு ஆண் மாதிரி தான் டிரான்ஸ்ஜெண்டர், ஒரு பெண் மாதிரி தான். ம். நம்ம பெரும்பான்மையா இருக்கிறதுனால அது நமக்கு கொஞ்சம் வித்தியாசமா தெரியுது.
தெரிய மாட்டேங்குது. அதான் மைனாரிட்டின்னு சொல்கிறோம், sexual minority.
ம். Sexual minority. ம்.
Sexual minority, sexual மைனாரிட்டியாக இருக்கும்போது அது அவங்க தீர்மானிக்கட்டும். இப்போ நான் எது நான் கன்ஃபைன்ட் அப்படின்னு சொல்கிறாங்க, நான் வந்து ஆணாகவும் இருக்க விரும்பல, பெண்ணாகவும் இருக்க விரும்பல, எங்கேயோ நடுவில் நான் இருக்கிறேன். அவங்க மனநிலையும் அப்படி தான் இருக்குது, உடல்நிலையும் அப்படி தான் இருக்குது.
ம்.
அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி அதை போயிட்டு இல்லை நீ வந்து ஆண் உறுப்புகளை மாற்றி வச்சுக்கோ, பொண்ணு உறுப்புகளை மாற்றி. இன்னொரு கேட்டகரி என்ன, நான் ஆணாக பிறந்துட்டேன், ஆனால் உணர்ச்சிகளால் நான் பெண்ணாக இருக்கேன், இப்படியும் இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இவர்கள் தான் போய் அந்த சர்ஜரி பண்ணிக்கிறவங்க.
Okay okay. அந்த உணர்வுகளாலும் பெண்ணா இருக்கிறவங்க.
ஆமாம், உணர்வுகளால் நான் பெண்ணாக இருக்கேன். எனக்கு நான் வந்து மேக்ஸிமம் மற்றவங்க போக மாட்டாங்க.
இல்ல, அவங்க மட்டும் தான் போவாங்க, மேக்ஸிமம் போக மாட்டாங்க. ம்.
செக்ஷுவல் ரீஅசைன்மெண்ட் சர்ஜரிஸ் எல்லாமே வந்து அவ்வளோ பெரிய நீங்கள் கவலைப்படுற அளவுக்கு நம்பர்ஸ் கிடையாது.
ம். ம்.
சின்ன சின்ன ஸ்மால் நம்பர்ஸ், இன்சிக்னிஃபிகண்ட் நம்பர்ஸ்.
கண்டிப்பா.
ஒலிம்பிக் லெவலில் போய் ஆத்லீட் வரவங்க ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர்ல ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க.
ம்.
அப்படிதான்.
ம்.
இது வந்து நம்ம இதை வந்து மெயின் ஸ்ட்ரீம் பண்ணக்கூடாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அவங்க பாட்டு இருக்கிறாங்க, இருந்து போக விட்டாலே பிரச்சனை முடிஞ்சு போயிடும், அவ்வளோதான்.
ம். கண்டிப்பா. அப்ப அமெரிக்காவினுடைய அரசியல், ஏகாதிபத்திய அரசியல், மூன்றாம் உலக நாடு அரசியல், இதில் இருக்கக்கூடிய மத நம்பிக்கைகள், இதை தாண்டி வரக்கூடிய முதலாளித்துவ செயல்பாடுகள், இதெல்லாம் காலத்துக்கு ஏற்றாப்புல எந்த வகையிலும் மாறுது. ஆனால் எல்லா மாறுபாடுகளுக்கு பின்னாடியும் ஒரு சர்வைவல் இருக்கு. அவங்களுடைய அப்டேட் அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லாத்துலேயும் ஒரு சர்வைவல் கான்செப்ட் இருக்கு. அமெரிக்கா சர்வைவல் கான்செப்ட் அடிப்படையில் தான் செயல்படுங்கிறதையும், இப்போ இந்த பாலின புதுமையினர் இவர்கள் அரசியல் எப்படியெல்லாம் போகுது, என்ன மாதிரிலாம் செய்ய போகுதுங்கிறத ஒரு பிராடராக அமெரிக்காவுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு அரசியல் சமூக மாற்றத்தை விரும்பக்கூடிய அடுத்த தலைமுறைக்கும் இதை ஒரு பல்வேறு செய்தியாக, நுட்பமாக, கூர்மையாக உங்களுடைய அரசியல் வரலாற்று பகுப்பாய்வுலேருந்து எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.